Thaiveedu, September 2023. நெஞ்சில் கிளர்ந்த நினைவு. எழுதியவர் செல்வம் அருளானந்தம். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். அந்த பெண்ணோடு பேசிக்கொண்டிருந்த வேளை மகாகவி பாரதியின் கவிதை வரிகள் தான் என் நினைவில் ஓடியது. என் மகள் தான் அப்பெண்மணியை எங்கள் வீட்டுக்கு அழைத்திருந்தாள். அவர் வருகையினால் மற்றுமொரு ஒளிவிளக்கை ஏற்றியது போல் மிளிர்ந்தது எங்கள் வரவேற்பறை. ஒரு மத நிறுவனத்தின் துறவற சபையைச் சேர்ந்தவர் அப்பெண். மக்களுக்கு சேவையாற்றுவதை முதன்மையாக கொண்ட அச்சபை மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தலை சிறப்பாக செய்து கொண்டிருந்தது. இச்சேவை தொடர்பாகவே என் மகள் அவரோடு உரையாடிக் கொண்டிருந்தாள். மதங்கள் தொடர்பில் என் மகளுக்கு எவ்வித நல்லெண்ணங்களும் இல்லை என்பதால் உரையாடலின் போது எங்கேனும் முட்டி மோதி விடுவாளோ என்ற கவலை எனக்கு. மக்களுக்கான சேவைகள் என பலவற்றை செய்தாலும் அந்த பெண் ஒரு மத நிறுவனத்தின் உறுப்பினர். கடவுளை முழுமையாக நம்பிய பின்பே துறவுக்குச் சென்றவர். அவர் தன் உரையாடலில் தாம் மக்களுக்கு ஆற்றும் சேவைகள் பற்றியே பெரிதும் கூறிக்கொண்டிருந்தார். நான் உரையாடலை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருந்தேன். இந்த சந்திப்பு நடந்த நாள் முள்ளிவாய்க்கால் யுத்தம் முடிவடைந்து இரண்டொரு வருடங்களுக்குள் இருக்கலாம். தான் வாழும் பகுதியில் போருக்கு பின்னான மக்களின் வாழ்வு முன்பை விட மோசமாக இருக்கிறது என்றும், குறிப்பாக குழந்தைகளின் கல்வி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். கல்வியை கற்பிக்க உதவலாம் என நாம் முயன்ற போது கல்வியை விட முக்கியமான உணவு, உறைவிடம் போன்ற அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் மக்கள் திண்டாடுகிறார்கள். அதை நிறைவேற்றிய பிறகுதானே கல்வியை பற்றி சிந்திக்கலாம் என்றார். குழந்தைகளுக்கு கல்வியை வழங்குவதற்காக காடுகளுக்கிடையே காணப்பட்ட சிறு கிராமங்கள் தோறும் தான் அலைந்து திரிந்த கதைகளை கூறிக்கொண்டிருந்தார். இடையே நான் குறுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் மதத்தையும் கடவுளையும் பரப்புவதற்காகத்தானே கல்வியை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் மத பரப்புரைகள் செய்வதில்லையா என்று கேட்டேன். எனது கேள்வி அவர் முகத்தில் எவ்வித மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. மாறாக ஒரு சிறிய புன்முறுவலுடன், இப்போது யாருக்கு மதம் தேவை? வேதத்தை கற்றுக் கொடுப்பதை விட அதற்கு அடிநாதமான ஏழை எளியோர் அகதிகள் அந்தரித்தோர் மீது அன்பை செலுத்துவதே பெரும் கடவுட்தொண்டு, அதையே நான் செய்கிறேன் என்றார். அன்பும் சிவமும் வேறில்லை என்ற திருமூலர் கருத்தை நீங்கள் நினைவூட்டுகிறீர்கள் என்றேன். அவர் தொடர்ந்து மகளுடன் உரையாடிக் கொண்டிருந்தார். என் மதிப்புக்குரிய எழுத்தாளர் சுந்தர ராமசாமி கூறிய ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்தது. நான் பிறக்கும் சமயத்தில் தங்கள் குடும்பம் மருத்துவ வசதிகள் இல்லாத ஒரு கிராமத்தில் இருந்தது. நான் பிறக்கும் பொழுது ஏதோ சிக்கலாகிவிட்டது. என்னையும் அம்மாவையும் காப்பாற்ற உறவினர்கள் துடித்தார்கள். ஒரு கட்டத்தில் இருவரும் இறந்து விடுவோம் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனே அங்கிருந்த ஒரு உறவினர் அருகே மலை கிராமம் ஒன்றில் தொண்டு பணியில் ஈடுபட்டிருந்த டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த கன்னியாஸ்திரி ஒருவருக்கு தகவல் அனுப்பியிருக்கின்றார். அவருக்கு மருத்துவச்சி பணியும் தெரியும். அந்த நட்ட நடு இரவில் ஓர் அரிக்கேன் விளக்கின் உதவியோடு சைக்கிளில் நீண்ட தூரம் ஓடி வந்து தன்னையும் தாயையும் காப்பாற்றினார் அந்த துறவு பெண். அந்த துறவி தான் செய்த உதவிக்கு பரிகாரமாக தன் மதத்தை பற்றியோ கடவுளை பற்றியோ எதுவும் கூறவில்லை. மற்றுமொரு தடவை எங்களை சந்திக்க முயற்சிக்கவும் இல்லை என கூறி தன் வெண்தாடியை தடவிக்கொண்டிருந்தார். மகளும் அவரும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். பேச்சுக்களின் நடுவே அந்த பெண்ணின் கண்களில் ஒளி பெருகியதை கண்டேன். என்னால் குறுக்கிடுவதை தடுக்க முடியாமல் இருந்தது. மதத்தை பின்னுக்கிருத்தி மக்களுக்கு உதவி செய்வதை முன்னிலைப்படுத்துவதாக கூறுகிறீர்களே, உங்கள் சபையின் தலைமையால் உங்களுக்கு சிக்கல் வராதா? இப்போது அவர் கண்கள் தாழ்ந்தன. சிக்கல்கள் வராது என்று சொல்வதற்கில்லை. அப்படி வருகின்ற வேளைகளில் அவற்றை எதிர்கொண்டு வென்று மக்களின் பணியை தொடர்வதுதானே ஆண்டவருக்கு செய்யும் தொண்டு என்றார். இச்சிறு பெண் துறவியால் இப்படியே நீண்ட காலத்திற்கு இருக்க முடியுமா என என் மனம் அல்லாடியது. வேதாகமத்தில் இவர் போன்ற பெண்களை பற்றி நான் படித்திருக்கின்றேன். அதில் அக்கிரமமும் பாவங்களும் உச்சத்தை எட்டியபடியால் கடவுள் செதோம் என்ற நகரை அழித்த கதையில், அந்த நகரை அழிக்க முதல் லோத் என்பவர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து பாவங்கள் செய்யாமல் வாழ்ந்தபடியால் அவரிடத்தே தேவதூதர்களை அனுப்பி, கடவுள் உங்கள் ஊரை எரிக்கப் போகிறார், நல்லவராகிய நீங்கள் உங்கள் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு ஊரை விட்டு செல்லுங்கள், ஊரை விட்டு ஓடும்போது திரும்பி உங்கள் ஊரை பார்க்காதீர்கள், பார்த்தால் உடனே உப்பு சிலையாகி விடுவீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. லோத்தும் அவர் மனைவி சராவும் ஊரை விட்டு ஓடுகிறார்கள். ஆனால் லோத்தின் மனைவி ஐயோ என் வீடு என அழுதாள். சிலையானால் பரவாயில்லை, எனக்கு பயமும் இல்லை, நான் பிறந்து வாழ்ந்த ஊரையும் வீட்டையும் கட்டாயம் திரும்பி பார்ப்பேன் என்று கூறிய சரா திரும்பி பார்த்தாள். அவள் உப்புச் சிலையானாள். அவள் ஒரு பெண் அல்லவா? இன்னொரு சம்பவம். வேள்விக்கு கொண்டு போகும் ஆட்டுக்கிடாயை கூட கொஞ்சம் மரியாதையாக கொண்டு போவார்கள். ஆனால் சிலுவையில் அறைந்து கொல்லப்போகும் இயேசுவை அடித்து உதைத்து குற்றுயிராக சிலுவையோடு இழுத்து செல்கிறார்கள் யூதர்கள். மக்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். உடம்போடு உயிரை கொடுப்போம் என்ற சீடர்கள் ஓடி ஒளிந்து விட்டார்கள். அவரால் பயன் பெற்றவர்கள் மறைந்து விட்டார்கள். பெரும்பாலும் பெண்கள் தான் அழுத வண்ணம் அவர் பின்னால் சென்றார்கள். வெரனிகா என்ற ஒரு பெண் தான் ரோம் போர் வீரர்களை தாண்டி யூத கொடுமைக்காரர்களை விலக்கி இயேசுவின் அருகே சென்று இரத்தம் வழியும் அவர் முகத்தை துடைத்து ஆறுதல் படுத்துகின்றாள்.
பெண்கள் பெண்கள் என நினைவுகள் ஓடிக்கொண்டிருந்தன. என் மகள் மகிழ்ச்சியோடு மேலும் மேலும் பேசிக்கொண்டிருந்தாள். முடிவில் என் மகளை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு எனக்கும் தன் அன்பை சொல்லி விடை பெற்றார் அந்த இளம் பெண் துறவி. இது நடைபெற்று நீண்ட காலமாகிவிட்டது. அந்த சந்திப்பையும் நான் மறந்துவிட்டேன். இப்போது ஏனோ என்னவோ எல்லாம் பேசுகிறார்கள், எரிக்கின்றார்கள் என அறிந்தேன். இதெல்லாம் நடக்கக்கூடியதுதான் நடக்கிறது. அந்த பெண் துறவி எங்கிருக்கிறாளோ எப்படி இருக்கிறாளோ தெரியாது. ஒன்றைத்தான் உனக்கு சொல்லலாம் பெண்ணே, அதுவும் பாரதி சொன்னதுதான். துன்ப நினைவுகளும் சோர்வும் பயமுமெல்லாம் அன்பில் அழியுமடி கிளியே, அன்பிற்கு அழிவில்லை. நன்றி.